அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள் பல. எனக்கு எப்பயுமே இந்த IT wings நம்முடைய ஸ்டூடெண்ட்டு, மற்றபடி ஐடி விங்கில் இருக்கிறவங்க எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஏன்னா எனக்கு இந்த தொழில்நுட்ப சம்மந்தமாக எனக்கு எதுவும் தெரியாது. நான் தம்பி முத முத வந்து தேனியில் வந்து சந்திக்கும்போது இந்த தொழில்நுட்பத்தை பூரா நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னாரு. தம்பி அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது, கொஞ்சம் நம்மளுக்கு போடுற பசங்கள்லாம் கொஞ்சம் நல்ல பையங்களை போட்டு விடுங்க, எனக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கட்டும்னு சொல்லி தம்பிகிட்ட சொன்னேன். அந்த அளவுக்கு நான் பிறந்தது வந்து ஒரு சின்ன கிராமம், முருக்கோடை, ஒரு சின்ன கிராமம். முத முத தலைவர் வந்து புரட்சி தலைவர் உடல்நிலை சரியில்லாமல் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு தடவை போயிட்டு செகண்ட் டைம் அப்போ தான் நான் இந்த அரசியலுக்குள்ளேயே வர்றேன். ஒரு போஸ்டர் வாங்குறதுக்கு, புரட்சி தலைவருடைய ஒரு போஸ்டர், சுவரில் ஒட்டுற ஒரு போஸ்டர் வாங்குறதுக்கு எங்கள் ஊர்லேருந்து ஏறத்தாழ ஆண்டிப்பட்டி 60 கிலோமீட்ரு, 57 கிலோமீட்ரு, 10 கிலோமீட்ரு சைக்கிளில் வந்து சைக்கிளை போட்டுட்டு பஸ்ஸில் வந்து ஒரு போஸ்டரை வாங்கிட்டு போய் நான் முத முத ஊரில் ஒட்டினேன். அதனால தான் நான் அங்கே ஒரு காரியக்காரனானேன். வா, எம்.ஜி.ஆர் படத்து போஸ்டரவே கொண்டு வந்து ஒட்டிட்டார்ப்பா. அதிலேருந்து நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அரசியலுக்கு வந்தேன். அங்கேருந்து அது ஒரு கிராமம், அண்ணவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க அங்கே, அது ஒரு கிராமம்தான். புரட்சி தலைவர் எங்கள் ஏரியா ஆண்டிப்பட்டி தொகுதிக்கெல்லாம் பார்த்தா அவர் தான் கடவுள். இப்பையும் ஒரு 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 மாதத்துக்கு முதல்ல இந்த பூத்து கமிட்டியை அமைக்கிறது சம்மந்தமாக ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன மீட்டிங். அதில் மறந்து தலைவர் பேரை சொல்லலை, நம்ம கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் பேரை மட்டும் சொன்னேன். உடனே 3 பேர் எந்திரிச்சு என் கூட சண்டைக்கே வந்துட்டாங்க. நீ எப்படி புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் பேரை சொல்லாமல் நீ எப்படி இந்த மீட்டிங் நடத்தலாம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அங்கே இன்னும் வந்து புரட்சி தலைவர் மேலே உயிராக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி ஆண்டிப்பட்டி தொகுதி. புரட்சி தலைவி அம்மா வந்து ஆண்டிப்பட்டி தொகுதியில் நிற்கலைன்னா அங்கெல்லாம் ஒரு பகுதி இருக்குது. இப்போ நான் இருக்கிற பகுதியெல்லாம் உள்காடும்பாங்க, உள்காடு. வெளியிருந்து போகிறவங்க யாராவது போனால், எப்பா உள்காட்டுக்கு போகிறேன் அப்படின்னா வச்ச பொருளை சொல்லிட்டு போன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா அந்த உள்காட்டுக்குள்ளே போனவங்க நல்லபடியாக திரும்பி வருவாங்கங்கிற நம்பிக்கை கிடையாது. அந்த மாதிரி இருந்த ஒரு ஏரியாவை புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவங்க 2 முறை 2 பேருமே அங்கே சட்டமன்ற உறுப்பினராக வந்ததுனால அந்த பகுதிகள் எல்லாமே ரோடு வசதி, பள்ளிக்கூட வசதி, குடிதண்ணீர் வசதி, இந்த வசதிகள்லாம் ஏற்பட்டது இவங்க 2 பேர் வந்ததுனால தான்.
அந்த மாதிரி கிராமத்திலிருந்து வந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து அண்ணன் இவங்க இங்கே இருக்கிற சீனியர் எல்லாருமே சீனியர், அவங்ககிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு பழகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஒரு காலகட்டத்தில் என்னையவும் சில பேருடைய சூழ்ச்சினால் கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க. கழகத்தினுடைய பொதுச்செயலாளரை போய் பார்த்தேன். நீ ஒன்றும் இல்லைப்பா, நான் உன்னை 2 முறை வந்து பார்த்துருக்குறேன், நீ நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணுற, நீ போய் அமைதியாக இரு, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டார். காலத்தினுடைய சூழ்நிலைகள் என்னைய மாவட்ட கழக செயலராக அண்ணன் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் என்னை நியமனம் பண்ணி, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஸ்டேஜில் எனக்கு இதுதான் முதல் முறை இந்த இடத்துல வந்து என்னை உட்கார வச்சு, அதுலேயும் அன்னை மாதிரி ராஜன் செல்லப்பாண்ணே, கழகத்தின் பொதுச்ச விஸ்வானண்ணே, செல்லூர் ராஜண்ணே எனக்கு ஆரம்ப காலத்திலேருந்தே தெரியும். பார்க்கும்போதெல்லாம் வாப்பா ராமர், என்ன ராமர் எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி என்னால் இவங்களெல்லாம் என்னை தட்டி கொடுக்கத்தே முடிஞ்சே தவிர என்னை ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியல. அதுக்கு என்ன காரணம்னா, அங்கே ஒருத்தர் மிதமிஞ்சி ஒருத்தர் உட்காந்துட்டார், அதனால் அவரை மீறி இவங்க வர பண்ண முடியல. காலத்தினுடைய கட்டாயம். இன்றைக்கி நான் மாவட்ட செயலர் இருக்கேன். மற்றவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா தேனினா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் வந்து போன மாதம் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அண்ணே ஒரு முறை நீங்கள் எங்கள் மாவட்டத்துக்கு வாங்க, திண்டுக்கல் வர்றீங்க, மதுரை வர்றீங்க, திருநெல்வேலி போகிறீங்க, எங்கள் மாவட்டத்துக்கு வாங்க அப்படின்னு. போன மாதம் அண்ணன் திடீர்னு ஒரு ப்ரோக்ராம் கொடுத்தாரு. அண்ணனுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்து அந்த கூட்டத்தை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்து எனக்கு மன திருப்தி. ஆண்டவன் வந்து இருக்கிறார், அது புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ரூபத்தில் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஒருத்தர்னால ஒதுக்கப்பட்ட நான் கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் பக்கத்தில் உட்காரக்கூடிய அந்த அனுக்கிரகம் கிடைச்சிருக்காது. இப்பையும் எங்களுடைய தேனியை பொறுத்தளவில் நான் ஒரு பகுதியும் அண்ணன் ஜக்கை அண்ணன் ஒரு பகுதியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பணி சரியாக போய்கிட்டு இருக்குது. அடுத்து வரும் நாட்களில் காலங்களில் இன்னும் ஒரு வருஷம் எலெக்ஷன் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் அங்கே இருக்கிற 4 தொகுதியுமே நாங்கள் வென்றெடுப்போம், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை என்பதை கூறி இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தது, இது ஒரு பெரிய வாய்ப்பு. அது அன்னைவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிறக்காக என்னுடைய தம்பி ராசத்தியனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.